பிக் பாஸ் சீசன் எட்டு நிகழ்ச்சி கடந்த அக்டோபர் ஆறாம் தேதி தொடங்கியது. மூன்று மாதங்கள் நடைபெற்ற கடுமையான போட்டிக்கு பிறகு இறுதிப் போட்டி நேற்று நடைபெற்றது. இந்த சீசனில் மொத்தமாக இருபத்தி நாலு போட்டியாளர்கள் பங்கேற்றாங்க. அதிலிருந்து ஐந்து பேர் மட்டுமே போட்டியின் இறுதி கட்டத்திற்கு சென்றாங்க. பிக் பாஸ் தமிழ் சீசன் எட்டின் இறுதிப் போட்டியாளர்களுக்கு சம்பளம் குறித்த தகவல் தற்போது வெளியாயிருக்கு. இறுதிப் போட்டியாளர்களான முத்துக்குமரன், விஜய் விஷால், ரியான், பவித்ரா, சௌந்தர்யா ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டாங்க. இவர்கள் யாருக்கு அதிக சம்பளம் மற்றும் யாருக்கு குறைவான சம்பளம் சொல்லி பார்க்கலாம். இந்த சீசனில் டைட்டில் வின்னராக கோப்பையை வென்றுள்ள முத்துக்குமரன் பிக் பாஸ் வீட்டில் தினசரி சம்பளம் பத்தாயிரம் ரூபாய் வாங்கியிருக்காரு. பிக் பாஸ் வீட்டில் நூற்றஞ்சு நாள் தங்கியிருந்த அவர் மொத்தமாக பத்து லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளமாக பெற்றிருக்காரு. இது தவிர பிக் பாஸ் பட்டத்தை முத்துக்குமரன் வென்றதுனால நாற்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் பரிசும் பணப்பெட்டி டாஸ்கின் போது அவர் வென்ற ஐம்பதாயிரம் பணமும் வழங்கப்படுமாம். பிக் பாஸ் நிகழ்ச்சி வருவதற்கு முன்னே ராயன் டிவியில் பல்வேறு நிகழ்ச்சியில் இடம்பெற்றிருக்காரு. சமீபத்தில் முடிவடைந்த தமிழ் தொடரான சரஸ்வதியில் வில்லனாக நடிச்சிருப்பார். மேலும் தற்போது விஜய் டிவியில் ஒளிபரப்பாகும் பன்னிவியும் மலர்வனம் நிகழ்ச்சியும் நடித்து வருகிறார். பிக் பாஸ் வீட்டில் எழுபத்தி ஏழு நாட்கள் இருந்த ராயன் ஒரு நாளைக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் சம்பளம் பெற்றிருக்காரு. இதுவரை மொத்தமாக ஒன்பது லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் ரூபாய் பெற்றிருக்காரு. கூடுதலாக பணப்பெட்டி டாஸ்க் மூலமாக ரெண்டு லட்சம் ரூபாயை வென்றிருக்காரு. பிக் பாஸ் தமிழ் சீசன் எட்டில் இரண்டாம் இடத்தை பிடித்த சௌந்தர்யாவின் தினசரி சம்பளம் ரூபாய் பன்னெண்டாயிரமாம். மொத்தம் நூற்றி அஞ்சு நாட்கள் வீட்டில் இருந்த அவர் சம்பளமாக பன்னெண்டு லட்சம் பெற்றிருக்காரு. விஜய் விஷால் விஜய் டிவியில் பல நிகழ்ச்சிகள் இடம்பெற்றிருக்காரு. மேலும் இரண்டாவது ரன்னர் அப் இடத்தையும் பெற்றிருக்காரு. பிக் பாஸ்லேருந்து அவருக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் தினசரி சம்பளமாக கொடுக்கப்பட்டிருக்கு. பிக் பாஸ் வீட்டில் நூற்றஞ்சு நாள் தங்கியிருந்த அவர் மொத்தமாக சம்பளமாக பதினஞ்சு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் பெற்றிருக்காரு. பணப்பெட்டி டாஸ்க்கு மூலமாக அஞ்சு லட்சம் பெற்றிருக்காரு. பிக் பாஸ் எட்டில் இறுதி போட்டியாளர்களை அதிக வருமானம் பெற்றவர் பவித்ரா தானா. அவங்க தினசரி சம்பளம் இருபதாயிரமா. பிக் பாஸ் வீட்டில் நூற்றஞ்சு நாளுக்கு மொத்தம் இருபத்தோரு லட்சம் பெற்றிருக்காங்க. மேலும் பவித்ரா பணப்பெட்டி டாஸ்க் மூலமாக ரெண்டு லட்சம் பெற்றிருக்காங்க. இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸில் வெற்றி பெற்ற முத்துக்குமரன் தான் இருக்கிறதுல சம்பளம் ரொம்ப கம்மி. ஆனால் இது ஜெயிச்சவனுக்கு இவ்வளோ கம்மியாக கொடுத்துருக்கீங்கன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி வந்து அவங்க ரொம்ப ஃபேம் கம்மியானதுனால இந்த பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. அடுத்தடுத்து இந்த ஃபேம் வச்சு இவர் எப்படி முன்னேறாரு அப்படின்றதான் மிகப்பெரிய ஆச்சரியக்குறியாக இருக்கும்னு சொல்லலாம். அதை தாண்டி பிக் பாஸ் சீசனில் நூற்றஞ்சு நாள் சும்மா இருந்து அதை டெவலப் பண்ணுறதுனா சாதாரண விஷயமே கிடையாது. அவங்க ஜெயிச்சது வந்து முழுக்க முழுக்க அவரோட முயற்சி அண்ட் பயிற்சி அண்ட் மக்களிடம் அவர் பெற்ற அபிமானம்னே சொல்லலாம். அதை தாண்டி இதுக்கப்புறம் அவர் அதை எப்படி யூட்டிலைஸ் பண்ண போகிறான்றது எல்லாருக்குமே ஆச்சரியமாக இருக்குன்னு சொல்லலாம். முத்துக்குமரனை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் எதிர்த்து நிறைய நண்பர்களையும் சம்பாதித்து நிறைய எதிரிகளையும் சம்பாதித்து இந்த ஒரு நிலைமைக்கு வந்திருக்காரு. இவர் வெற்றி பெற்றது உண்மையிலேயே நிறைய பேருக்கு சந்தோஷத்தை கொடுத்துருக்கு. அதை தாண்டி இந்த காசை வச்சு இவர் எப்படி டெவலப் ஆக போகிறாருன்னு சொல்லி அவரை யோசித்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு. தன் தாய் தந்தருக்கு நன்றியை சொல்லிவிட்டு இப்படி பெருமை மிகு விஷயத்தை செஞ்ச முத்துக்குமரனை எல்லாருமே வந்து பாராட்டிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் உலக தமிழர் அனைவரும் இந்த விஷயத்தை வந்து பயங்கரமாக பாராட்டிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். விஜய் சேதுபதி தொகுத்து வந்த இந்த நிகழ்ச்சி வேறு லெவலில் ஹிட் ஆகி நல்ல டிஆர்பி கொடுத்தது. ஆனால் கமல் சார் தொகுத்து வாங்குற மாதிரி இல்லைன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.